ஒரு திமுகவோட இந்து எதிர்ப்பு பிரச்சனையினால் நாங்கள் ஒரு கலாச்சார போரை வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலையில் நாங்கள் இருக்கிறோம் ஏன்னா கீழடி ஏதோ நாங்கள் தமிழர்களின் தொன்மையை மறைப்பதைப் போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள் இன்னும் சொல்லப்போனால் தமிழர்களின் தொன்மையை வெளிக்கொணர்வதற்கு அதிகமாக நிதி கொடுத்தது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அதே மாதிரிதான் இங்கே கோட்டை மாரியம்மன் மேலிருந்து கோட்டை அபிராமி மேலிருந்து கீழே கூட்டி எடுத்துட்டு வந்ததை மேலே கொண்டு வைக்கிறதுக்கு திராவிட கட்சிகள் எதிர்ப்பாக திராவிட முன்னேற்றக் கழகம் எதிர்ப்பாக இருக்கிறது ஆக நாங்க கோட்டைக்கு போகும்பொழுது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குளத்தில் வட்ட இலையோடு தாமரை மலரும் இங்கே இரட்டை இலையோடு கோட்டையில் மலரும் என்ற வகையில் நாங்கள் எங்களது கலாச்சார போரை நாங்கள் நிலைநிறுத்துவோம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் திமுக மக்களின் எதிர்ப்பாக இருக்கிறது நாங்கள் மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் அதற்கு இந்த ஜிஎஸ்டி ஒரு உதாரணம் ராகுல் காந்தி இல்லை இப்ப பற்றி இப்போ இவ்வளவு காங்கிரஸ் இதை மாதிரி ஒரு மாநாடு நடத்த முடியுமா ஆக வாக்குத்திருட்டு வாக்கு திருட்டு என்று வேண்டும் என்றே ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறார்கள் ஹைட்ரஜன் பாம் போடுறேன்னு சொல்றாங்க ஹைட்ரஜன் நீங்க பாம்ப போட்டாலும் நாங்க நாங்க மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஆபரேஷன் சிந்துரவே நடத்தி காண்பித்தவர். இல்லை எந்த ஹைட்ரஜன் பாம்பு நீங்க போட்டாலும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வெற்றி பெறுவார் என்பது எந்த கடந்த மத்திய அரசு வந்து குற்றசாட்டிட்டே இருக்கிற விஜய். இல்லை விஜய் வந்து மாநில இருந்து குற்றச்சாட்டு நான் ஏற்கனவே விஜய்க்கு பதில் சொல்லிட்ட ஏர்போர்ட்ல. டயா பூஸ்டர், சுகருடைய ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில. அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கேபிள் மற்றும் டி எம் எம்நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள் பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா மோதி விடு பாப்பா அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடும் பாப்பா அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்